வணக்க நண்பர்களே, நான் நெல்ல ரமேஷ். உலகின் மிகவும் அழகான நாடுகளில் ஒன்றான நேபாளத்துக்கு உங்களை அழைக்கிறேன். இமயமலையின் பிரமிக்க வைக்கும் சிகரங்கள் முதல் பசுமையான பள்ளத்தாக்குகள் வரை நேபாளம் ஒரு சாக்சஸ்காரின் சொர்க்கம். நேபாளம் இயற்கை அழகின் மையம். இங்கே காண வேண்டிய முக்கியமான சாய்ந்த சுற்றுலா தலங்களை பார்க்கலாம். ஒவ்வொரு திருப்பத்திலும் பிரமிக்க வைக்கும் காட்சிகள், உலக துடிப்பான கலாச்சாரம் மற்றும் மறக்க முடியாத அனுபவங்களை காணலாம். சரி, வாங்க நேபாளின் அழகை ஆராய்வோம். நாம் முதலில் உலகின் உச்சி மவுண்ட் எவரெஸ்டுக்கு பயணிப்போம். இந்த பிரமாண்டமான சிகரத்தை உங்கள் கண்களால் காணும்போது உங்களுக்குள் ஒரு அதிர வைக்கும் உணர்வு எழும். எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறுவது எளிதான காரியமல்ல நண்பர்களே. இது உங்கள் மனதை, உடலை மற்றும் ஆன்மாவை சோதிக்கும் ஒரு சவால். ஆனா உச்சியை அடைந்ததும் உலகமே உங்கள் காலடியில இருப்பதன் உணர்வை பெறுவீங்கள். தூய காற்று, மனமான சூழல் மற்றும் உலகின் உச்சியில் நீங்கள் நிற்பது. அது ஒரு முற்றிட்டம் இருக்கும். அடுத்து காலத்தில் ஒரு பயணத்துக்கு பக்தபூருக்கு செல்வோம். பண்டைய கோவில்கள், சுவாரஸ்யமான சதுக்கங்கள் மற்றும் மரவேலைப்பாடுகளுக்கு பிரபலமான இந்த அழகிய நகரம் உங்களை பின்னோக்கி அழைத்து செல்லும். இங்குள்ள ஒவ்வொரு கட்டிடத்துக்கும் ஒரு கதை உண்டு. குறுகிய சந்துகளில் உலாவருங்கள், உள்ளூர் கைவினைஞர்களின் படைப்புகளை காணலாம். நேபாள் கலாச்சாரத்தின் செழுமையை உணருங்க. சரி, இப்போது நாம் இயற்கை எல்லை கொஞ்சம் போகராவுக்கு பயணிப்போம். பீவா ஏரியின் அமைதியான நீர், அன்னபூர்ணாமலையின் பிரமிக்க வைக்கும் காட்சிகள் மற்றும் பசுமையான நிலப்பரப்புகள் உங்கள் மனதை கவரும். இங்கு படகு சவாரி செய்யுங்கள், மலைகளில் சிறிது நேரம் உலவுங்கள் அல்லது அமைதியான சூழலில் ஓய்வெடுங்கள். இயற்கையுடன் மீண்டும் இணைவதற்கு போகரா சரியான இடம். நண்பர்களே, நம் பயணம் சுவயம்புனா ஸ்தூபி அல்லது குரங்கு கோயிலுக்கு தொடங்குது. காட்மாண்டு பள்ளத்தாக்கின் அழகிய காட்சிகளை காண இந்த புனிதமான பௌத்த ஸ்தூபிக்கு ஏறுங்க. இங்குள்ள குறும்புத்தனமான குரங்குகளை கவனியுங்கள். நூற்றாண்டுகள் பழமையான இந்த கோயில் அமைச்சரும் ஆன்மீக அதிர்வுகளை வெளிப்படுத்துகிறது. சுழலும் பிரார்த்தனை சக்கரங்கள், வண்ணமயமான பிரார்த்தனை கொடிகள் மற்றும் மத சடங்குகளை நீங்கள் காண்பீர்கள். இறுதியாக நாம் சித்வன் தேசிய பூங்காவுக்கு செல்வோம். இது ஒரு வனவிலங்கு காதலர்களின் சொர்க்கம். யானை சவாரி செய்யுங்கள், காண்டாமிருகங்களை தேடுங்க மற்றும் வங்க புலிகளின் சிலிர்ப்பூட்டும் காட்சிகளை பெறுங்க. இந்த பசுமையான காடு பல்வேறு தாவர மற்றும் விலங்கினங்களின் தாயமாக உள்ளது. இது இயற்கையின் அழகில் உங்களை மூழ்கடிக்கும். இயற்கையின் ஒலிகளை கேளுங்கள், காற்றை மூச்சு விடுங்கள் மற்றும் நேபாளத்தின் காட்டு பக்கம் அனுபவிங்க.
நண்பர்களே, நேபாளத்தின் மூலம் எனது சாகச பயணத்தில் என்ன சேர்த்ததுக்கு நன்றி. இந்த நாட்டின் அழகு, சுழற்சி மற்றும் சாகச உணர்வு என் மீது எப்போதும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நான் நம்புறேன். நேபாளத்தின் அழகை அனுபவிக்க இங்கே வரும்போது இந்த இடங்களை தவறாமல் பாருங்க. உங்கள் பயணம் மகிழ்ச்சியா அமைய வாழ்த்துக்கள். நினைவில் கொள்ளுங்கள், வாழ்க்கை ஒரு சாகசம், அது முழு மனத்துடன் வாழுங்க.